கொஞ்சம் ஒதுங்கிரு, ஓடி பதுங்கிரு, வரது NKKN டா. வேட்டையாடவே வெறியோடு சுத்துறா, உன் பேட்டையில் புலியாகவே அசராம வந்து நிப்பா.
அஸ்ஸலாமு அலைக்கும் மை மக்களே. ஹஜ்ஜி பெருநாளும் வருது, நல்ல கலெக்ஷன். இப்போ நாங்கள் மாடு வாங்கி விற்கிறதுக்கு மெனிக்க மிதியாலைக்கு கொஞ்சம் பெட்டாலேருந்து போயிட்டு வருவோமா?
ஆஹா, இன்றைக்கு நாங்கள் போகிறோம் மதிக மித்தியாலய. மதிக மித்தியாலைக்கு போகிறதுக்கு பஸ் ஏற வந்துருக்கோம். பட் பஸ் அங்கே வந்து கொண்டிருக்குது. என்ன பஸ்ன்றது தான் தெரியாது. குருநாகலையாக இருந்தால் வெத்தி, it's not Anuradhapura. அப்போ நான் எங்கே போய்ட்டு என்ன குடிச்சிட்டு போவோம். கொழும்பு இன்றைக்கு கொஞ்சம் வெயில் கூட. கட்டாயமாக என்னோட வீடியோ பார்த்துருப்பீங்க. இன்ஷா அல்லாஹ் வருகிற ஹஜ்ஜி பெருநாளை முன்னிட்டு உங்களுக்கு மாடு தேவையாக இருந்தால் சொல்லுங்கள். எட்டிப்போல, வாரியா போல, பண்டார கொஸ்வத்த, குருநாகலை மாவட்டத்தில் மாடு இருக்குது. உங்களுக்கு விலை குறவாக எடுத்தார். ஸோ அஃபீஷியலாக உங்களுக்கு வந்து பார்த்து தேவையான சல்லிகளை கொடுத்து எடுத்துக்கொள்ளலாம். கொழும்பு எப்படிங்கன்னு பார்த்தீங்களா? காலி மாத்தறை, மாத்தறை பஸ். நெக்ஸ்ட் எட்டியாந்தோட்ட. இந்த லைன் இல்லை. කළුතර වේරවල අඩේ හොඳ වැඩක් කරනවානේ. කොහොම හරි දෙයක්. බස් හෝල්ඩ් එක හදනවා. Very good job. මෙන්න මේ තියෙන කුරුණාගල බස් එකක් තියෙනවා. සීට් තියෙනවද කියලා දන්නේ නැහැ, බලමු. අයියා සීට් තියෙනවද? තියෙනවා නම් නගින්න අනිවාර්යෙන්. තෙරුවන් සරණයි අපේ හැමදෙනාම. ඉතින් ඉඳ ගන්න පුළුවන්? ඉඳ ගන්න පුළුවන්ද? இந்த சீட் ஒன்று கிடக்குது. முன்னுக்கோடு இருந்து போகிறதுக்கு பஸ்ஸில் பார்த்து அவர் டிரைவிங் பண்ணுறாரு. We are going to Kurunegala.
My மக்களே, மாடு வாங்கி விற்கத்தான் இந்த மாடு மெனிக்க மிதியாலைக்கு போகுது. சரியா? இப்போ பெட்டாலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். இவன் செய்கிற தப்பெல்லாம் அல்லாஹ் வந்து எங்களுக்கு வெளிக்காட்டுறான். அதை தான் நாங்கள் மக்களுக்கு எத்தி வைக்கிறோம். இப்போ பெட்டால பஸ்ஸில் ஏறுறான். ஏறுற நேரமே முன்னுக்கு சீட்டில் ஒரு மதகுரு இருக்கிறாரு. மதகுரு கிட்ட எவ்வளோ நல்ல பண்புன்னு பாருங்க. தெருவன் சரணாய், உங்களோட பக்கத்தில் நான் உட்காரலாமான்னு அந்த மதகுரு கிட்ட இவன் பெர்மிஷன் கேட்குறான். பாருங்க எவ்வளோ நல்ல பண்பு சொல்லி. ஆனால் அந்த மதகுரு கிட்ட இவன் பெர்மிஷன் கேட்ட இவன் மதகுருக்கே தெரியாம மதகுருவை வீடியோ எடுத்துக்கிறான் தானே. அது தப்பா தப்பு இல்லையா?
மதகுருவை வீடியோ எடுத்த விஷயம் அந்த மதகுருக்கே தெரியாது. அடே உட்காரலாமான்னு பெர்மிஷன் கேட்ட நீ உங்களை நான் வீடியோ எடுத்து ஃபேஸ்புக்கில் போட போறேன்னு பெர்மிஷன் கேட்டியா? அதுக்கு பிறகு அந்த பக்கத்தில் போயிட்டு டிரைவர் சீட்க்கு முன்னுக்கு உட்கார்றான். இது என்னத்துக்கு தெரியுமா? அந்த மதகுரு இவர் காட்டினாரு, இவர் எல்லா மக்களோடையும் ஒத்துமையா இருக்கிற மாதிரி காட்டுறாரு. தப்பில்லை, ஆனா அந்த ஆமதூருக்கு நீ செஞ்சது துரோகம். ஏண்டா அவரோட மூஞ்ச வந்து அவருக்கு தெரியாமே நீ அவனோட பேஜ்ல போட்டுட்டாய். இது அவருக்கே தெரியா, இதுதான் உண்மை. இதே மாதிரி கிறுக்கு வேலை ஸ்ரீலங்கால உனைய தவிர எவனுமே செய்ய மாட்டான். நீ அந்த ஆமதூரம் மட்டும் இல்லை, நீ நிறைய பேர்த்த வீடியோ எடுத்து உன்னோட பேஜ்ல போட்டுக்கொண்டே இருக்கிறாய், அவங்களுக்கு தெரியாம, அவங்களோட அனுமதி இல்லாம தான் நீ வீடியோ எடுக்கிற. இதுக்கு இன்ஷா அல்லாஹ் நல்லா பருப்பொண்டு எவன்கிட்டாவும் சரி மாட்டுவாய். சரியான ஒரு ஆம்பளை கிட்ட அவுப்பட்டா உன்னைய வச்சு உன்னோட எலும்பை எண்ணுவான். அது கூடிய சீக்கிரம் நடக்கும். Mark my word. My மக்களே, இதுலேருந்து ஒரு விஷயம் எங்களுக்கு நல்ல தெளிவாக விளங்குது. இவனுக்கு ஒழுக்கம் இல்லை, நாகரிகம் என்றா என்னன்னு தெரியாது. இப்படியாப்பட்ட வடிகட்டின வாத்து மடையனை கொண்டு போயிட்டு தான் அந்த மதரசா நிர்வாகத்துல வச்சுக்கிறாங்க. இவனோட இருந்தா அந்த மதரசா மாணவர்களோட நிலைமை என்ன? இவன் நல்ல விஷயங்களை படிச்சு கொடுப்பானா? இவனே இப்படி இருக்கிறேன்டா அந்த மதரசா மாணவர்களோட எதிர்காலத்தை நான் யோசிக்கிறேன். அந்த மாணவர்களை பெத்த உம்மா வாப்பாக்கு அக்கறை இருக்குதோ இல்லையோ, ஆனா எங்களுக்கு இருக்கு. அதனால தான் நாங்கள் இதை பத்தி பேசி கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் தான் காப்பாற்றணும் அந்த மதரசா மாணவர்களை. இவனோட இருந்துட்டா இவன் பழக்கம் பழவாம இருக்கணும். கொஞ்சம் மிஸ் ஆச்சு உம்மா வாப்பா தாத்தா சாச்சா நானா எல்லாத்தையும் இழுப்பான். மை மக்களே, இப்போ ஒரு முக்கியமான விஷயத்துக்கு வரப்போறோம். அன்னைக்கு இந்த மூதேவி ஒரு மாட்டை காட்டி 7 பேர் பங்கெடுக்கலும். இந்த மாட்டுக்கு ஒரு பங்குக்கு 28,000. அப்போ ஒரு பங்குக்கு 28,000 என்றா 7 பேர் பங்கெடுத்தேன்டா 1,96,000 வருது ஒரு மாட்டுக்கு. ஒரு சார்ஜும் தேவையில்ல, நீங்க 28,000 கொடுத்தா போதும் ஒரு மாட்டுக்கு, உங்களோட பங்குக்கு நாங்க அறுத்து கொடுக்குறோன்னு சொன்னார். நாங்க இதை நம்பல, நாங்க ஆரம்பத்திலே சொன்னோம். அதுக்கப்புறம் நாங்க என்ன செஞ்சோம், இவன் வாயால உண்மை எடுக்கணும்னு எங்களோட இன்டெலிஜென்ஸை போட்டு ஒரு மாதிரி இவன் வாயால எடுத்துட்டோம். அந்த ஆடியோ தான் நீங்க கேட்க போறீங்க, கேட்டுட்டு வாங்க.
150 ரூபாய்க்கு எங்கே பாய் ராத்தல் தாரான்? ராத்தல் 850 ரூபாய்க்கு யார் பாய் தாரா? தந்தால் தான் வந்துடுவேனே. பாப்பேன் இன்ஷால்லா. மாடு அப்படி இல்லையே பாய், மாடை பார்க்கணும், ஆட்கள் பார்க்கணும், எல்லா விஷயமும் இருக்குது. இன்ஷால்லா நான் நாளைக்கு போயிட்டு சில வீடியோஸ் ஃபோட்டோஸ் கொஞ்சம் உங்களுக்கு அனுப்பிவிட்றேன். ஓ பாய், டெலிவரி சார்ஜ் வேறையாக தானே பாய் பே பண்ணணும். போலீஸ் பர்மிட்டுக்கெல்லாம் வேறையாக தானே பே பண்ணணும். ராத்தலுக்கு 900 ரூபா எடுத்து மாடையும் கொண்டு வந்து தந்து புல்லும் போட்டு மாடை அறுத்து ஷொப்பிங் பேக்கில் போயிட்டு பங்குட்டு வீட்டில் உள்ள ரத்தத்தையுமா கழுவி விட சொல்கிறீங்க 900 ரூபாக்கு. ஊரை போக பார்த்தா கடைசி வீட்டில் உள்ள உடுப்பு எல்லாத்தையும் கழுவ சொல்லுவீங்க போல விளங்குது.
பாத்தீங்களா மை மக்களே, இவன் முள்ள மாதிரி தனத்தை. செட்டியார் ஆதாயம் இல்லாம ஆத்துல இறங்க மாட்டான்னு சொல்லுவாங்க. இப்ப என்னது, மெயின்டெனன்ஸ் சார்ஜாம், டெக்ஸ் கெட்டணுமாம், அறுக்கணுமாம், அப்படி இப்படி இன்னொரு டெக்ஸையும் போட்டுட்டான். அதாவது 28,000 நீங்க கொடுத்தாலும் எக்ஸ்ட்ரா ஒரு 7-8,000 கொடுக்க வேண்டி வரும். இவர் மாட்டுக்கு புல்லு போடுறாரு, அறுக்கணும், அதெல்லாம் சொல்லித்தான் இவன் நேரத்தோட எடுத்தான். 28,000 போதுண்டு. இப்ப எக்ஸ்ட்ராவா இன்னொரு 7,000 8,000 எதிர்பார்க்கிறான். அப்பவே எங்களுக்கு தெரியும் இவன் இதில் ஏதோ ஒரு தில்லுமுல்லு வேலை ஒன்று கமிஷன் ஒன்று பெருசாக அடிக்க போறான்னு தெரிஞ்சு தான் நாங்கள் எங்களோட ஒரு இன்டெலிஜென்ஸை போட்டு இவனோட வாய்ஸ் ரெக்கார்ட் எடுக்க பார்த்தா மூதேவி போட்டுட்டு உடனே டிலீட் பண்ணுது. எங்களால் இப்போ ரெண்டு தான் எடுக்க முடிஞ்சிச்சு. ட்ரை பண்ணால் கொஞ்சம் அலர்ட் ஆகிக்கிறான். ஒரு பங்குக்கு 28,000 மேனி சொல்லி எக்ஸ்ட்ராவாக ஒரு பங்குக்கு வேறே 8,000 மேனி கழட்டுறான். Maintenance charge, travelling charge, tax அப்படி இப்படி சொல்லி 8,000 கழட்டுறான். அப்போ ஒரு பங்குக்கு 8,000 என்றா ஏழு பங்குக்கு 56,000 வருது. அப்போ ஒரு மாட்டுக்கு 1,96,000 ப்ளஸ் 56,000, மொத்தம் 2,52,000 ஒரு மாட்டுக்கு அடிக்கிறான். அப்ப இவனுக்கு ஒரு மாட்டுக்கு 50,000த்துக்கு மேலே இருக்கி, 50,000த்துலேருந்து 70,000 மட்டும் இருக்கி. எல்லாத்தையும் இவன் வாய் மூலமா வந்ததை தான் நான் உங்களுக்கு சொல்றேன், ஆதாரம் இல்லாம நாங்க பேசல. அது மட்டும் இல்ல, இவன் ஒரு மாட்டை காட்டுறான், மூணு பேர் பங்கு கொடுத்திக்கிறாங்க, இன்னும் நாலு பேர் தேவைன்னு சொல்றான். இன்னொரு மாட்டை காட்டுறான், நாலு பேர் பங்கு கொடுத்துட்டாங்க, இன்னும் மூணு பேர் தேவைன்னு சொல்றான். அதுக்கு போற இன்னொரு மாட்டை காட்டுறான், ரெண்டு பேர் பங்கு கொடுத்துட்டாங்க, இன்னும் அஞ்சு பேர் தேவைன்னு சொல்றான். கடைசியில யாரு எந்த மாட்டுக்கு கொடுத்தேன்னு எவனுக்குமே தெரியாம போக போகுது. இவன் எல்லாத்தையும் குழப்பி விட்றான். ஏனென்றா அங்கிட்டு ஒரு அஞ்சாறு மாட்டை கொண்டு வந்து கெட்டிக்கிறான். யாரு எந்த மாட்டுக்கு பங்கு கொடுத்தான்னு யாருக்குமே தெரியாது. இதுலேயும் ஒரு தில்லுமுல்லு. சல்லி கொடுத்தவங்களுக்கு எல்லாமே இவன் கால் பண்ணி என்ன சொல்லுவான், இது உங்களோட பங்கு தான், இது உங்களோட பங்கு தான், ஒருத்தர் ஒருத்தருக்கு வாட்ஸ்அப்ல காட்ட போகல அவங்களே கொடுத்துட்டோமேன்னு இப்பாங்க. இவன் இப்படி ஒரு 10 மாட்டை கொண்டு வந்து மதரசால கெட்டி பங்குன்ற பேர்ல ஒரு 20 பேரை ஏமாத்தினான்னு வச்சுக்கோங்க. ஒரு பங்குக்கு 28,000 மேனி 20 பங்குக்கு வருது 5,60,000. ப்ளஸ் அங்கிட்டுக்கு மெயின்டெனன்ஸ் சார்ஜ் டெக்ஸ்னு போட்டிக்கிறான் தானே, அப்படி பார்த்தாலும் 20 மாட்டுக்கு அங்க ஒரு 8,000 மேனி ஒரு பங்குக்கு பார்த்தாலும் 1,60,000 வருது. மொத்தம் இவன் ஹஜ்ஜி பெருநாள் இந்த மாட்டோட கலெக்ஷன் மட்டும் 7,60,000 வருது. ஹஜ்ஜி பெருநாள் கலெக்ஷன் மாட்டை காட்டி. இவனுக்கு இதே மாதிரி வித்த கை வந்த கலை. ஏண்டா இவன் வந்து ஒரு சகலகலா வல்லவன். இங்கிலீஷ்ல சொல்ல போனா ஜெக் ஆஃப் ஆல் ட்ரேட்ஸ்னு சொல்லுவாங்க, பிளாஸ்டிங் ஸ்டார்னு சொல்லுவாங்க. ஏனென்றா நோன்பு கிடைச்ச ஃபித்ரா அரிசி 1500 கிலோவே ஆட்டையை போட்டு பதுக்கி வச்சு அதை புரியாணியா மாத்தி வித்து காசு பார்த்தவன் தான் இவன். மக்கள் கொடுத்த காசை 10 லட்சத்தை ஒளிச்சு வச்சு சட்டி முட்டி வாங்கி அதை இப்ப 1000 கொடுத்து சம்பாரிச்சு கொண்டிருக்கிறான். இது நாங்களா சொல்லல, அவன்ட வாயால அவனே ஒத்துக்கொண்ட விஷயம் இது. நான் எடுத்தேன் தான், மக்கள் கொடுக்காட்டி நான் என்ன செய்யறது, அதனால தான் முன்கூட்டியே இது எல்லாத்தையும் எடுத்து ஒளிச்சு வச்சுட்டேன்னு அவன்ட வாயாலே சொன்னான். அல்ல அவன்ட வாயாலே வெளிக்காட்டினான். அதனால புரிஞ்சு தெரிஞ்சு நடந்துக்கோங்க.
தலப்பாவை கெட்டி சுபான் அல்லா, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர்னு சொன்னோன்னா நம்பிடாதீங்க. உங்களுக்கு இதே மாதிரி குர்பான் கொடுக்கணும் என்றா உங்களோட சொந்தக்காரவங்க இருப்பாங்க, உங்களோட நல்ல நண்பர்கள் இருப்பாங்க, இல்லாட்டி உங்களோட பள்ளி மூலமாக சரி கொடுங்க. இவனை நம்பி கொடுத்தீங்க, அடுத்த வருஷம் அல்லாஹ் காப்பாத்திக்கொள்ள உங்களுக்கு குர்பான் கொடுக்குற நிலைமையை வந்து அல்லாஹ் மாத்தி உங்களோட முசீபத்தாக்கி விட்டுருவான். ஏண்டா இவ்வளவு நாங்க சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சு கொண்டே போயிட்டு இவன்ட பள்ளி முட்டிலே காசை போட்டீங்க, அவ்வளவுதான். அதோ கெதி அம்பிகாவதி. எனிவே my மக்களே, ஆனவரை சொல்லிவிட்டோம். அஸ்ஸலாமு அலைக்கும். Good bye.
நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? <laughs>